திருப்பாவை பத்தொன்பதாவது பாசுரம். குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேல் ஏறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர்பார்பா வாய்த்திரவாய் மைத்தடங் கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயிலெழ ஓட்டாய் கான் எத்தனை ஏலும் பிரிவாற்ற கிள்ளையால் தத்துவம் என்று தகவேலோர் எம்பாவாய். இந்த பத்தொன்பதாவது பாசுரத்துல நப்பின்னையை பற்றி முதல் பாசுரத்தில் சொன்னாங்க. நப்பின்னையோடு கண்ணபிரான் எப்படி இருக்கிறார் என்பதை இந்த பாசுரத்துல ரொம்ப அழகாக சொல்றாங்க. குத்து விளக்கெரிய அந்த அறைக்குள்ளாரே நப்பின்னையோடு கிருஷ்ண பரமாத்மா இருக்கிறார். அங்க குத்து விளக்கெரியுது. அந்த விளக்கை காட்டினும் நப்பின்னையினுடைய முகம் அத்தனை பிரகாசமாக இருக்கிறார். ஏன் ஏன்னா கண்ணன் அவளோடு இருக்கிறார். அத்தனை பிரகாசம் நிறைந்திருக்கக்கூடிய அந்த அறை, அந்த கட்டில் எப்படிப்பட்ட கட்டில்னா கோட்டுக்கால் கட்டில் மேல், அதாவது அன்னைக்கு குவளவாய் என்று சொல்லக்கூடிய குவளவாய் பீடம் என்ற ஒரு யானையை நீ வதம் செய்தே, அதனுடைய கால்களால் ஆன கட்டில் மேல என்னென்ன உன்னுடைய வலிமையை அது காட்டுகின்றது. அத்தனை பெரிய அற்புதமான விஷயத்தை செய்திருக்கிறாய். உன்னுடைய வீரத்தை அது காட்டுகிறது. அந்த யானையினுடைய கால்களால் ஆன கட்டிலாம் அந்த கட்டில். மெத்தென்று பஞ்ச சயனத்தின் மேல் ஏறி, இந்த இடத்துல பஞ்ச சயனம் அப்படின்னு சொல்லும் பொழுது அன்னத்தினுடைய தூரிகை, மயிலின் தூரிகை, கோரப்புல், பூக்கள் ஆகியவற்றால் ஆகப்பட்ட ரொம்ப அற்புதமான ஒரு மெத்தை. அந்த மெத்தை மெது மெது மெதுன்னு இருக்குது. அந்த மெத்தையின் மேல நீனு நப்பின்னையோடு இருக்கிறாய். எப்படி இருக்கின்றார்? கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர்பார்பா வாய்த்திரவாய். அந்த மலர்கள்லாம் நப்பின்னையினுடைய கூந்தல் மேல ஏறின உடனே அது மலர்ந்துருச்சான். அப்படின்னா பூவுக்கு சிறப்பா இல்லை நப்பின்னை கூந்தலுக்கு சிறப்பா அப்படின்னு சொல்கின்ற விதத்திலே பார்த்தோம் என்றால் நப்பின்னை கூந்தல் தான் சிறப்பு. அத்தனை மலர்களும் அவளினுடைய கூந்தல் மேல் ஏறி மலர்ந்திருக்கிறது. அதை பார்த்து நீயும் அவள் மீது, அவள் மார்பகங்கள் மீது படுத்து கொண்டு நீயும் உன் கண் திறவாமல் மலராமல் இருப்பது இது நியாயமா? நீயே சொல்லு. வாய் திறவாய். நீ எங்களுக்கு வரணும்னு கூட தேவையில்லை கிருஷ்ணா, நீ உன்னுடைய வாயை திறந்து நல்லா இருங்க அப்படின்னு சொன்னா கூட எங்களுக்கு போதும் என்ற விதத்திலே சொல்கிறார். மைத்தடங் கண்ணினால் நீயும் மணாளனை எத்தனை போதும் துயில ஓட்டாய்க்கான் எத்தனை ஏலும் பிரிவாற்ற கிள்ளையால் அப்படின்னு சொன்னாங்க. மைத்தடங் கண்ணினால், நீ அழகான மையை தீண்டி அந்த கண்ணுனால கிருஷ்ணரை உன் கண்ணுக்குள்ளாரே உன் பாசத்தினாலையும் உன் அன்புனாலையும் உன்னுடைய பக்தியினாலும் கட்டி போட்டிருக்கிற. நாங்க பாருங்க, மையிட்டு நாம் எழுதோம் அப்படின்னு சொன்னார்ல ஆண்டாள் நாச்சியார். அந்த மாதிரி கண்ணுக்கு மை வைக்காம கூந்தல்ல மலர் சூடாம நாங்க இந்த பாவை நோன்பை ஏற்றுக்கொண்டு கண்ணனை பெற வேண்டும் என்று வந்திருக்கின்றோம். நீனு உன்னுடைய கண்ணனை விட்டு பிரிவதற்கு மனமில்லைன்னு எங்களுக்கு தெரியும், கண்ணனுக்கும் உன்னை விட்டு பிரிவதற்கு மனமில்லைன்னு தெரியும். ஆனா உன்னுடைய சுபாவத்துக்கு இது ரொம்ப அழகா தாயே நீயே சொல்லு. தத்துவம் அன்று தகவேலோர் எம்பாவாய். இது உன்னுடைய இயற்கையான தன்மைக்குரியதா? நீ கருணை கடலாயிற்றே, கருணை ஊற்றாயிற்றே, நீ கிருஷ்ணனுக்கு கொஞ்சம் சொல்லி எங்களுக்கு அருள் பாவிக்க கூடாதா என்று சொல்கின்ற விதத்திலே இந்த பாசுரத்தை அமைத்திருக்கிறார். ரொம்ப அழகான விஷயம் என்ன அப்படின்னா, ராமர் வேணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு சூர்பனகை சீதாவை தவிர்த்தார். சீதா வேணும்னு நினைச்சுக்கிட்டு ராவணன் ராமரை தவிர்த்தான். இப்படி இரண்டு பேருமே அழிந்து விட்டார்கள். எவர் ஒருவர் இருவரும் வேண்டும் என்று சரணாகதி அடைகிறார். விபீஷணன் பாருங்க, சீதா பிராட்டியாரும் முக்கியம் ராமரும் முக்கியம் என்று சரணாகதி அடைந்தான். அதனால் இருவரையும் சரணாகதி அடைகின்றவர்களுக்கு தான் அந்த மகாவிஷ்ணுனுடைய நமக்கு அந்த அற்புதமான அருள் என்பது கிடைக்கும் என்பதை இந்த பாசுரம் ரொம்ப அழகாக காட்டுகிறது.